ஃபஸ்ட்டு இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தாளிப்பு வடகம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு வரமிளகாய், கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து எல்லாமே நல்லா பொரியட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ இதில் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் கத்திரிக்காய் 3 கத்திரிக்காவை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதில் ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்து இந்த கத்திரிக்காவை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கத்திரிக்காய் நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு பழுத்த தக்காளி, நல்லா பெரிய பழுத்த தக்காளி, ஒரு பழுத்த தக்காளியை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துக்கலாம். இப்போ அந்த தக்காளியும் சேர்த்து ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒரு 3 டீஸ்பூன் போல் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். இந்த மல்லித்தூளில் சோம்பு சீரகம் எல்லாமே சேர்த்து அரைச்சது தான். மிளகாய் மட்டும் மல்லித்தூளை சேர்க்க மாட்டோம், தனியாக மிளகாத்தூள் அரைச்சி வச்சுப்போம். இது கூட பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாத்தூளை இந்த எண்ணெயில் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இன்னும் இந்த மசாலாத்தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் 2 உருளைக்கிழங்க மேலே தோலை சீவிட்டு இதில் சேர்த்துருக்கேன். உருளைக்கிழங்கு வதக்கணும்னு அவசியம் இல்லை. அதுக்கப்புறமா ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவு புளி எடுத்து கரைச்சி ஊற்றுறேன். அதுக்கப்புறமா கொஞ்சமாக உப்பு. அப்போ இன்னும் கொஞ்சம் குழம்பு கெட்டியாக இருக்குது, ஸோ நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ அது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இந்த குழம்பு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதியட்டும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம்.
வேணும்னா அதுக்காக எந்த எல்லைக்கும் போவான். இந்த மேகத்துக்காக ஒன்றும் அவ நம்ம கேங்ல சேரல. அவ தன்னோட வலிகளை மறக்க வந்திருக்கா.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு குழம்பு நல்லா கொதியணும்.
சூப்பராக ரெடி ஆகிடுச்சு குழம்பு. இப்போ இதில் கடைசியாக கொஞ்சமாக நான் வெல்லம் சேர்த்துக்கிறேன். வெல்லம் சேர்க்கும்போதும் அந்த புளிப்பு, லைட்டாக அந்த இனிப்பு, காரம் எல்லாமே கலந்து சூப்பராக இருக்குங்க குழம்பு. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு சைடிஷாக நான் வந்து nookal poriyal செஞ்சுக்கலாம். அதுக்கு லூக்கலை இந்த சைஸு கட் பண்ணிவிட்டு ஒரு குக்கரில் ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது ஒரு விசில் மட்டும் எடுத்துக்கலாம். நம்ம வந்து லூக்கலை வந்து வதக்கி கூட நம்ம வந்து வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் வேலை சீக்கிரமாகவே முடியுங்கிறதுக்காக நான் ஒரு குக்கரில் வச்சுருக்கேன். 2 விசில்லாம் விட்டுறக்கூடாது, ஒரு விசில்லே லூக்கல் வந்து சீக்கிரமாக வெந்துடும். அது வெந்துட்டுருக்கிற டைமில் ஒரு கால் மூடி தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி தனியாக எடுத்துக்கலாம். இப்போது பொரியல் பண்ணுறதுக்கு அடுப்பை பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு 1/2 டீஸ்பூன் கடுகு, 1/2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். இப்போ இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ஒரு பெரிய வெங்காயமும் கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த வெங்காயத்தை லைட்டாக வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிருச்சு. இது கூட கொஞ்சமாக ஒரு 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்து லைட்டாக வதக்கி விட்டுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, இப்போ இதில் சேர்த்துக்கலாம். எல்லோரும் வந்து பொரியல் செஞ்சுட்டு கடைசியாக தான் தேங்காய் துருவல் சேர்த்துப்பாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டே சேர்த்துருக்கேன். இதுவும் ஒரு விதமான டேஸ்ட்டு கொடுக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த தேங்காய் பச்சை மிளகாவோட பச்சை வாடையெல்லாம் இருக்காது. நல்லா அந்த எண்ணெயில் அந்த தேங்காவை போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இவங்க எல்லாருமே சடங்காக நடிச்ச
இதே மாதிரி சேம் மெத்தடில் சவ் சவ் அவரைக்காய் எல்லாமே செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற லூக்கல் காயை இதில் சேர்த்துக்கிறேன்.
நீங்க சரியான அளவுக்கு புரியாம
தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தண்ணியை வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த பொரியலுக்கு தேவையான அளவு உப்பு. இப்போது அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷத்துக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இதையும் படிச்சு பாருங்க. டாக்டர் சூரியகுமார் நிறைய.
அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான நூக்கல் பொரியலும் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு புளிக்குழம்புக்கும் இந்த நூக்கல் பொரியல் சைடிஷாக வச்சு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்கள்லாம் ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. நூக்கல் பொரியல் வந்து ரொம்ப நல்லது, சுகருக்கெலாம் ரொம்ப நல்லது. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.